பன்னிரெண்டாம் வகுப்பு கணினி அறிவியல் அரசு பொதுத்தேர்வு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அரசு தேர்வுத்துறையினுடைய விடை குறிப்புகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடந்த ஒன் மார்க் இதுக்கு முன்னாடி வீடியோ. இப்போ நம்ம டூ மார்க் பார்க்கலாம். டூ மார்க் பார்த்தீங்கன்னா எவையேனும் ஆறு வினாக்களுக்கு விடையளிக்கும். வினாயின் இருபத்தி நாலு வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்பது கொஸ்டின் இருக்கும், ஏதாவது ஆறு அட்டன் பண்ணணும். அந்த ஆறில் ஒன்று கட்டாய வினா, அது இருபத்தி நாலாவது கொஸ்டின். இந்த இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது அரசு தேர்வுத்துறையால் வெளியிடப்பட்ட ஆன்சர். பதினாறு, பேர் என்றால் என்ன, எடுத்துக்காட்டு தருக. ஸோ இரு மதிப்புகளை ஒன்றாக இணைக்கும் முறையே இணைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், அல்லது இங்கிலீஷில் பேர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கு ஒரு மார்க்கு. எடுத்துக்காட்டு எழுதணும்னா ஒரு மார்க். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அப்படின்னு எழுதலாம், அல்லது ஏதேனும் ஒரு தகுந்த எடுத்துக்காட்டு உங்கள் புக்கில் இருக்கிறது நீங்கள் எழுதலாம். இதே எழுதிக்கோங்க லிஸ்ட் அப்படின்னு இருக்கிறது. ஸோ இதுக்கு ரெண்டு மார்க்கு மொத்தம். பதினேழு, வரிசையாக்கம் என்றால் என்ன அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட முறையில் வழிமுறைகளை பயன்படுத்தி உருப்படிகளை வரிசைப்படுத்தல் வரிசையாக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அல்லது பட்டியலில் உள்ள உருப்படிகளை ஏறு வரிசையிலோ அல்லது இறங்கு வரிசையிலோ வரிசைப்படுத்தும் செயல், அதுக்கு வந்து வரிசையாக்கம் அப்படின்னு சொல்லி பேர். ஏதாவது ஒன்று எழுதுனா கூட போதும், ரெண்டு மார்க்கு. பதினெட்டு, கீழ்காணும் பைத்தான் நிரலின் வெளியீடு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. For x in range of அஞ்சு இருபது அஞ்சு. ஸோ பிரிண்ட்டு எக்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சு அஞ்சில் ஆரம்பிக்கணும், இருபதில் முடியணும், அஞ்சு அஞ்சாக இன்க்ரீஸ் ஆகணும். அதான் இதுக்கு அர்த்தம். ஸ்டார்டிங் அஞ்சு, எண்டு இருபது, அஞ்சு அஞ்சாக இன்க்ரீஸ் ஆகணும். இந்த ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்டு வந்து இருபதுன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிறது வரைக்கும் தான், அந்த இருபதே பிரிண்ட் ஆகாது. ஸோ அதுதான் எண்டு. அப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு, அதனோட அஞ்சு கூட்டினோம்னா பத்து, அதனோட அஞ்சு கூட்டினோம்னா பதினஞ்சு, இருபது பிரிண்ட் ஆகாது, ஏன்னா அது லாஸ்ட் நம்பர், அது பிரிண்ட் ஆகாது. ஸோ அஞ்சு பத்து பதினைந்து. ஸோ பைத்தானை பொறுத்த வரைக்கும் கடைசிக்கு முன்னாடி இருக்கிறது வரைக்கும் தான் நமக்கு பிரிண்ட் ஆகும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வெளியீடு அஞ்சு பத்து பதினைந்து. பத்தொன்பது, சரத்தை துண்டாக்குதல் என்றால் என்ன? ஸோ மூலசரத்தில் உள்ள ஒரு துணைச்சரம் சரத்தின் ஒரு பகுதி. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டம் பிராக்கெட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், சரிங்களா? அணி பிராக்கெட் அப்படின்னுவோம். என்பது துண்டு, அதாவது ஸ்லைஸ் அல்லது பிரித்தல் செயற்குறி ஆகும். ஸோ ஸ்லைசிங் இந்த சிம்பிள், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபது, அழிப்பியின் நோக்கம் என்ன? ஸோ இனக்குழுவில் உருவாக்கப்பட்ட பொருளின் பொருளினுடைய பயன்பாடு முடிவுக்கு வரும்போது அழிப்பி அப்படின்ற சிறப்பு செயற்குறி தானாகவே இயக்கப்படும். அதுதான் அழிப்பினுடைய நோக்கம். இருபத்தி ஒன்று, எந்த எஸ்கியூஎல் கூறு அட்டவணையை உருவாக்கவும் அவற்றில் மதிப்புகளை சேர்க்கவும் அனுமதிக்கும்? ஸோ அட்டவணையை உருவாக்க டிடிஎல் தரவு வரையறை மொழி கிரியேட்டு, அட்டவணையில் மதிப்புகளை சேர்க்க டிஎம்எல் தரவு கையாளுதல் மொழி இன்சர்ட்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த எஸ்கியூஎல் கூறு அட்டவணையை உருவாக்குறது, அட்டவணையை உருவாக்குறதுக்கு எந்த எஸ்கியூஎல் கூறு கேட்குறாங்க, சரிங்களா? எந்த அட்டவணை எஸ்கியூஎல் கூறு அவற்றில் மதிப்புகளை சேர்க்க அனுமதிக்கும் சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்போது அட்டவணை உருவாக்குறதுக்கு டிடிஎல் அந்த எஸ்கியூஎல் கூறு கிரியேட்டு, அட்டவணையில் மதிப்புகளை சேர்க்க டிஎம்எல் தரவு கையாளுதல் மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இன்சர்ட்டு. இருபத்தி ரெண்டு, சிடி கட்டளையின் பயன் யாது எடுத்துக்காட்டு தருக. ஸோ கோப்புரையை மாற்றுவதற்கு சிடி கட்டளை பயன்படுது, சேஞ்சு டைரக்டரி. ஏதேனும் ஒரு தகுந்த எடுத்துக்காட்டு நம்ம கொடுத்துக்கலாம். சும்மா சிடின்னு போட்டு நம்ம உதாரணத்துக்கு நம்ம சி கோலனில் இந்த மாதிரி போட்டு நம்ம சிடி சி D அப்படின்னு போட்டு ஏதோ ஒரு நேமு, உதாரணத்துக்கு school S C H O O L school அப்படின்னு போட்டு ஒரு என்ட்ரு, என்ட்ருக்கு இந்த சிம்பிள் போட்டுக்கலாம் நம்ம. ஸோ இந்த மாதிரி சிம்பிள் போட்டோம்னா சி ஸ்கூல் அப்படின்றதுக்கு சேஞ்ச் ஆகிடும். உதாரணம் நம்ம இப்படி போட்டுக்கலாம், C colon S C H O O L. So இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். இருபத்தி மூணு மேட்ப்ளோட்லிப்பை எவ்வாறு நிறுவலாம்? ஸோ பைப்பை பயன்படுத்தி மேட்ப்ளோட்லிப்பை நிறுவலாம், பிஐபி பைப்பு. இருபத்தி நாலு பின்வரும் பைத்தான் குறிமுறையின் வெளியீடு யாது? எஸ்டிஆர் ஒனில் வெல்கம்னு இருக்குது. Print S T R one dot is lawyer அப்படின்னு சொல்லியிருக்கு. Is lawyer அப்படின்னா இது லாயரா அப்படின்னு சொல்லி கேட்குது. வெல்கம்ன்றது லாயரா? இல்லை, அதனால் false. Print S T R one dot lawyer. So லாயருக்கு மாற்றுன்னு அர்த்தம். இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்துக்கோங்க. Is lawyer அப்படின்னா லாயரான்னு கேட்குது, அதனால் லாயர் கிடையாது, அதனால் இது ஃபால்ஸு. இது லாயருக்கு மாற்றுன்னு அர்த்தம். ஸோ என்ன வெல்கம்ன்றது கேப் லெட்டரில் இருக்கிறது, வெல்கம்ன்றது ஸ்மால் லெட்டருக்கு மாறுது. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாவே உங்களுக்கு பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் நிறைய இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வீடியோ இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சென்டர் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.